Praise the Lord, praise the Lord, praise. Yesu தான் கொடுக்கக்கூடிய ஒரு தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன், ஏழைகளை கஷ்டப்படுகிறவரை ஆசீர்வதிக்கிற கடவுள். இன்னொரு மனுஷனை நான் சொல்கிறேன் வேதத்தில், அவன் வரி வசூலிக்கிறவன், ராஜாக்கு வரி வசூல் பண்ணி கொண்டு போய் கட்டுறவன். வரி வசூல் பண்ணுறவனுக்கு ராஜா சேவகன்லாம் கொடுப்பாங்க, அதிகாரம் கொடுத்துருவாங்க. வரி கட்டலைன்னா ஆடு மாடு எல்லாத்தையும் ஓட்டின்னு போகலாம். இப்போ நான் 20,000 வரி கட்டலைன்னா 30,000க்கு ஓட்டின்னு போடுவான், நான் கேட்க முடியாது. எடுத்துன்னு போயிட்டு 10 ஆடு அவன் எடுத்துக்குவான், 10 ஆட்டை கொண்டு போய் ராஜாக்கு கட்டுவான். இப்படி வரி வசூலிக்கிற ஒரு மனிதன், வரி வசூல் பண்ணுற மனிதன்லாம் வெயிட்டாக இருப்பாங்க, நிறைய சொத்து அவனுக்கு, ஆனால் குள்ளமாக இருப்பான் அவன், குள்ளமாக இருப்பான். அவன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. என்ன இல்லை? சில பேர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, பணம், ஆடு மாடு, வருமானம் எல்லாம் வந்துட்டா நிம்மதியாக இல்லைன்னா சூப்பராக ஜாலியாக இருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அமெரிக்காவில் 7 ஹோட்டல், நட்சத்திர ஹோட்டலுக்கு உரிமையாளர் சொல்கிறேன், பிள்ளைங்க போய் கூப்பிட்றாங்க, வாங்கப்பா வீட்டில் தங்கி இருங்கப்பா. அவன் சொல்கிறான், இந்த பூமியில் நான் எப்படி வாழணுமோ எல்லாம் வாழ்ந்துட்டேன், உங்களுக்குரியதை கொடுத்துட்டேன். இந்த ஹோட்டல் மட்டும் ஒரு தளம் ஃபுல்லாக பெரிய தளம், இதில் நான் இருப்பேன், எனக்கு நிம்மதி இல்லை, குடிப்பேன், என் இஷ்டம் போல் வாழ்வேன், எனக்கு வாழ்க்கையை பிடிக்கல, எப்போ வேலை வந்தாலும் மரணம் வந்தாலும் சாவேன், அப்புறம் என்னை எடுத்துன்னு போ, என்னை கூப்பிடாதீங்க, நான் நிறைய சம்பாரித்தேன், எல்லாம் இருக்குது, எனக்கு மனசில் என்ன இல்லை, நிம்மதி இல்லை. அமெரிக்கா ஹோட்டலினுடைய பெரிய நட்சத்திர ஹோட்டலுடைய ஓனர் சொல்கிறான், எத்தனையோ இதயத்தை சரி பண்ண ஒரு டாக்டர் செரியன் தெரியுமா உங்களுக்கு, மேலேருந்து குதிச்சு எத்தனையோ இதயத்தை சரி பண்ணி எத்தனையோ மனிதனுக்கு நன்மை செய்த ஒரு டாக்டரு 12 மாடி அடுக்கில் மேலேருந்து விரக்தி, மனம் நிம்மதி இல்லாத மேலேருந்து குச்சி செத்து விட்டார். 80 வயசுல, 85 வயசுல. எத்தனையோ இதயத்தை சரி பண்ணவர், அறுவை சிகிச்சை பண்ணி சரி பண்ணவர். அவர் என்ன எழுதி வச்சிருக்காரு டைரினா, எனக்கு நிம்மதி இல்லை. என்ன இல்லை? உங்களை எல்லாரையும் அந்த காலத்தில் சிரிப்பாக்கின களிப்பாக்கின சில்கு சுமிதா என்ன எழுதி வச்சிருந்தா, எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல, தற்கொலை பண்ணின்னு போயிட்டா.
இப்படி பணம் இருக்கிறதுனால அது மட்டும் இருந்தா ஜாலியா இருந்தாலும் நினைக்காத. இந்த சமாதானம், இந்த நிம்மதி எல்லாம் இயேசுநாதர் ஒரு மனிதனுக்கு கொடுத்தால் ஒழிய அவனுக்கு அந்த சமாதான நிம்மதி வரவே வராது. இந்த சமாதானம் பணம், உணவு, பொருள் எல்லாம் இருக்கிறதுனால வர்றதில்லை. இப்போ நீ நம்பும் போதே உன் இதயத்தில் இப்போவே இன்னைக்கு இரவே அந்த சமாதானம் வந்துடும். அவர் சொல்றார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன். வாசிங்க.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான்
உலகம் கொடுக்கிற மாதிரி பணம், உணவு, என்ன தண்ணி, சினிமால அதுல இல்லை இந்த சமாதானம்
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
இல்லை.
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ஆண்டவர் இந்த நம்பும் போதே, ஆண்டவரை நீ ஏற்றுக்கொள்ளும் போதே இந்த சமாதானம் ஃபர்ஸ்ட் உன் மனதில் உன் இதயத்தில் வர தொடங்கிடும். இளைப்பாறுதல் என்னது? அப்பா நம்மளை கவனிக்கிற ஒரு தேவன் உண்டு, நம்ம இனிமேல் ஆசீர்வதிக்க போகிற ஒரு கடவுள் இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகிற ஒரு கடவுள் இருக்கிறார் என்ற எண்ணம் வர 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 சமாதானம் உனக்கு நிரம்பினே இருக்கும். இயேசுநாதர் அதை கொடுப்பார். இப்படி இவன் எல்லாத்தையும் சேர்த்துட்டான். ஆடு மாடு சொத்து சுகம் பயங்கர. அவன் பேரை கேட்டாலே எல்லாரும் அலறுவாங்க, அவ்வளோ வெயிட்டு, அவ்வளோ வசதியான ஒரு மனுஷன். ஆனால் இயேசுநாதர் பிரசங்கத்தின் வர்றார் ரோட்ல. இவன் போய் ஒரு மரத்து மேலே ஏறி உட்கார்ந்து கேட்டுன்னு இருக்கிறான். ஆ அப்படியா, ஓ பாவம் அந்த ஆன்மா செத்துருமா? நேற்று சொன்னல உங்களுக்கு, பாதாளம் வரைக்கும் போயிடும். பாவம் இருந்தால் எங்கே போயிடும்? பாவம் பாதாளம் வரைக்கும் பாயும். சொல்லுங்க. ஆமா, இயேசு கொடுக்கிற ரட்சிப்பு பரலோகம் வரைக்கும் பாயும். ரட்சிப்பு எங்க கொண்டு போவோம்? அங்க ரட்சிப்பு, அந்த பரலோகம் நிம்மதியான இடம், யுக யுகமா வாழலாம். பாதாளம் யுக யுகமா வேதனைப்படுற இடம். பணம் பத்தும் செய்யும்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு பதிலாக எப்படி சொல்லு? பாவம் பாதாளம் வரைக்கும் பாயும். எங்க உன் ஆன்மாவை கட்டை தான் புதைக்கிறாங்க, உன் ஆன்மாவை கொண்டு போய் அங்கே போட்டு வேதனை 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 வேதனை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா இந்த பூமியிலையும் சூப்பராக வாழலாம், இதுக்கப்புறம் பரலோகத்திலையும் உன் ஆன்மா ரொம்ப சந்தோஷமாக வாழும்.
அங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கே கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, வருத்தம் இல்லை, வேதனை இல்லை, பசி பட்டினி கிடையாது. அங்கே நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு இடம் அது. அதனால் பணம் இருக்கிறதுனால பத்தம் செஞ்சலாம்னு நினைக்காத, நிம்மதி இல்லை. இவன் இதெல்லாம் கேட்டுந்தான் பாரு, இந்த குள்ளன், இந்த வரி வசூலிக்கிறவன் அப்படியே மூச்சு மூச்சு மரத்தில் உட்காந்து கேட்டுன்னு இயேசுனார் வந்தார், பேர் சொல்லி கூப்பிட்டார், லாசார சகேயுவே இறங்கி வா. உனக்கு ஒரே ஆச்சரியம், என் பேரே சொல்லி கூப்பிட்றார இயேசுநாதர்ன்னு சொல்லி குடுகுடுன்னு இறங்கி வந்தான். ஆண்டு சொன்னார், இன்றைக்கு உங்கள் வீட்டில் நான் தங்க போகிறேன், உங்கள் வீட்டில். அவன் சொன்னான், என் ஆஸ்தியில் பாதியை யாருக்கு கொடுத்துட்றேன்? ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன். அதான் கேட்டான் இல்லை, பாவத்தின் சம்பளம் மரணம், பாதாளம், நரகம். ஐயோயோ எனக்கு வேணாம் சாமி. ஓஹோ, இந்த பொருள் பணம்லாம் வச்சு நீ எவ்வளோ நாள் வாழ்ந்துட போற? எல்லாம் கேட்டான். இயேசுனார் சொல்கிறதெல்லாம் கேட்டான். உணர்வு வந்துருச்சு. ஒருத்தங்கிட்ட நான் அநியாயமாக வாங்கியிருந்தா நாலத்தனையாக நான் திருப்பி கொடுத்துட்றேன், பாதி நான் ஏழைக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிக்கினே இயேசுனார் கூட போனான். இயேசுனார் உன் வீட்டில் நான் தங்க போகிறேன் அப்படின்னாரு. அப்போ சொன்னார் இயேசுநாதர், இவன் சொன்னான், எல்லாத்தையும் நான் அநியாயமாக வாங்கியிருந்தாலும் கொடுத்துட்றேன் ஏசப்பா, எனக்கு நிம்மதி வேணும், எனக்கு ரட்சிப்பு வேணும், எனக்கு பரலோக ராட்சி வேணும், எனக்கு சமாதானம் வேணும். அப்போ இயேசுநாதர் சொன்னார், இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா 19:9.
yesu அந்த இடத்தில் வந்தபொழுது அண்ணார்ந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். அவன் சீக்கிரமாய் இறங்கி சந்தோஷத்தோடு அவரை அழைத்து கொண்டு போனான். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாலத்தனையாக அதை திருப்பி கொடுக்கிறேன் என்றான். yesu அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு வாங்க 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 ஏசப்பான்னு ஆசையாக கூட்டுன்னு போகிறான். ஏசப்பான் போகிறார். இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறார். எத்தனை பேர் ஏற்றுக்க தயார்? இவ்வளோதானா? என்ன கனவு பார்த்துனுங்கிறியா? ஆண்டவரை வாங்க ஏசப்பான்னு கூப்பிடு, உன் வாழ்க்கையே மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் இதயத்தில் யார் யாரையோ உயிராக வச்சிருப்ப, எந்தெந்த பக்தியெல்லாம் வச்சிருப்ப, ஆனால் அதில் வச்சு இது நாள் வரைக்கும் உனக்கு என்ன பிரயோஜனம் இல்லை. இந்த yesu க்கு உன் இதயத்தில் இடம் கொடு, அவர் அழைச்சிக்க, அவர் வருவார். உன் வீட்டை அப்படியே, உன் சூழ்நிலைமை அப்படியே மாற்றக்கூடிய ஒரு தேவன் yesu கிறிஸ்து. அன்னைக்கு அவன் உணர்ந்தான், உணர்றான், இவ்வளோ பணம் இருந்தோம் இவ்வளோ சந்தோஷம் எனக்கு கிடைக்கல, ஐயோ என்று உணர்ந்து இயேசுநாதர் ரொம்ப சந்தோஷமாக கூட்டுன்னு போகிறான். இயேசுநாதர் சொல்கிறார், இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பு, அந்த பாதுகாப்பு, ஆசீர்வாதத்தை கொடுத்தாதான் உங்கள் வீடு சும்மா கல கல கலகலன்னு நல்லா இருக்கும், நிம்மதியாக இருக்கும், செழிப்பாக இருக்கும், சண்டை சச்சரவு இல்லாத இருக்கும், வருமானம் நல்ல வருமானம் செழிப்படையும், நாளுக்கு நாள் உயரும். ஏன்னா 4-5 பேர் இருக்கிறீங்கன்னா நல்லா சமாதானமாக பேசி சிரித்து வாழ்வீங்க. கொலை கொலையாக நல்ல வாழை மரம் போல் செழிப்பாக வாழணும். இதுக்கெல்லாம் இயேசுநாதர் உனக்கு தேவை. அவர் வந்தார்னாவே இளைப்பாறுதல் உனக்கு கொடுப்பார், ஒரு நிம்மதியை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பார். நண்பர்களே, அவர் வந்துட்டாலே எல்லா சூழ்நிலையும் மாறிவிடும், எல்லா சூழ்நிலையும் மாறிடும். ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ராஜா காலமாக இருந்ததுனால இப்போதான் நம்ம ஓட்டு போடுற காலம். ராஜா காலமாக இருக்கும்போது ராஜா என்ன சொல்கிறாரு, வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ராஜ்யத்தின் நினைவு நாள் ஆரம்பித்த நாள்னு சொல்லி பிரகடனம் பண்ணுறார். எல்லாரும் வாங்க, விருந்து சாப்பிடுங்க, போங்கன்னு சொல்லி எல்லா கிராம மக்களையும். அவர்கிட்ட கிட்டத்தட்ட 50,000 கிராமத்துக்கு மேலே அதுக்கு ராஜாவாக இருக்கிறார். ஒரு கிராமத்தாளுக்கு மட்டும் முடிவெடுத்தாங்க பேசி, நம்ம போகலாம், ஆனால் ராஜாவை பார்த்து ஒரு கோரிக்கை வச்சுட்டு வருவோம். என்னன்னா, ராஜா வந்ததே கிடையாது நம்ம ஊருக்கு, அதனால் போயிட்டு கோரிக்கை வச்சுட்டு அவரை பார்த்து வணங்கிட்டு வருவோம்னு சொல்லி வந்து, ராஜாவே வாங்க, சொல்லுங்க, நீ ரெண்டும் வாழுக, எங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது, வைக்கலாமா? சொல்லுங்கள், என்ன கோரிக்கை? கனம் பெற்ற ராஜா, உங்கள் பாதம் எங்கள் கிராமத்து பட்டதே இல்லை, வந்ததே இல்லை. ஆம், எந்த கிராமம்? ஒருவேளை ஞாயிறு, கடப்பாக்கம் சொல்றேன், எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, அவங்க பேரை சொல்றாங்க. அப்படியா, ஏப்பா அங்க யார் அது அப்படின்னாரு. ஐயா அதை வருகிறேன். மந்திரி, இதை எழுதிக்கொள், இந்த 50,000 கிராம மக்கள் வந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க, என்னை ஒரு கிராமத்தில் கூட அழைக்கல, இவங்க அத்தனை பேரும் வந்து என்னை அழைக்கிறாங்க, அதை நோட் பண்ணி வைத்துக்கொள், அந்த கிராமத்துக்கு நான் இன்னும் 2 வார காலத்துக்குள்ள நான் போக வேண்டும் என்று கட்டளைப்பட்டார். சரி ராஜாவே, ஆகட்டும், ஏற்பாடுகள் எல்லாம் நாங்கள் செய்கிறோம்.
மந்திரி கேட்டான் கிராம மக்கள் எல்லாம் பார்த்து, என்னங்க இந்த மாதிரி கோரிக்கை வச்சு விட்டீங்க, ஏதாவது வரி கம்மி பண்ணுங்க, மானியம் கொடுங்க, ஆடு கொடுங்க மாடு கொடுங்கன்னு கேட்காம என்னங்க நீங்கள் ராஜா வரட்டும்னு கேட்டு விட்டீங்க, என்னங்க கோரிக்கை இது, ஒன்றுமே புரியல. மந்திரி அவர்களே, ஆடு கேட்டாலும் கொடுப்பார், மாடு கேட்டாலும் கொடுப்பார். ஆனால் எங்கள் கிராமத்துக்கு தண்ணி வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை, இன்னும் மக்களெல்லாம் குடிசையில் பிஞ்சு போன குடிசையில் ஏழையாக இருக்கிறாங்க. அதனால் ராஜா வராருன்னு சொன்னாலே அடிப்படை வசதி எங்களுக்கு ஏற்படும். ராஜா வந்து பார்த்துட்டார்னா, எங்கள் நிலைமையெல்லாம் பார்த்தார்னா, நம்ம எல்லையில் குடியில் இருக்கிற இவர்கள் இவ்வளோ ஏழையாக இருக்கிறார்களா பார்த்தா அவர் மனதில் ஏற்படுகிற ஒரு நன்மை எங்களுக்கு தருவார். ஆகவே தான் நாங்கள் அழைக்கிறோம். ஓஹோ, தண்ணீர் வசதி, ரோடு வசதி, கரண்ட் வசதி எல்லாம் வேணும்னு தான் அழைக்கிறீங்களா? சரி சரின்னு சொல்லி ராஜா போகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறாங்க. ரோடை போடுறாங்க, கரண்ட்டை கொண்டாடுறாங்க, தண்ணியை பிடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க, எல்லாம் ரெடி ஆகுது. ராஜா போய் அந்த ஊர் மக்களை பார்த்து சுற்றி உலாவி வந்து அவர்களுக்கு கட்டளையிட்டார், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஆடு மாடுகளை வழங்குங்க, விவசாயத்துக்குரிய மானியத்தை தாங்க, வீடுகளெல்லாம் மந்திரி எல்லா வீட்டையும் நல்லா ஒழுகாத வீடாக நல்ல அருமையாக ஜம்முன்னு ஓடு போட்டு எல்லா மக்களுக்கும் கட்டி கொடுன்னு ஆர்டர் போட்டார். இவங்க என்ன கேட்டாங்க? ராஜா எங்கள் கிராமத்துக்கு ராஜா வரேன்னு சொன்னார், ரோடு வந்துடுச்சு, கரண்ட் வந்துடுச்சு, தண்ணி வந்துடுச்சு, எல்லாம் பிஞ்சு போன குடிசையெல்லாம் பில்டிங்காக என்ன செய்யுது, மாறுது. அதுபோல் இந்த ராஜாவை அழைங்க, கூப்பிடுங்க, என் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க. இந்த இரவில் உன் வீடே மாற தொடங்கும். கம்ப்ளீட்டாக மாறுதா இல்லையான்னு பாரு. இன்னும் நான் வர வச்சேன்னா நீ நைட்டு வீட்டுக்கு போக மாட்ட. இந்த கேமரா எடுத்துன்னுக்கிறாங்களா, அவங்க கூட 6-7 லட்சம் கடத்தில் இருந்தாங்க. இன்றைக்கு அந்த இயேசுநாதர்கிட்ட வந்தோடனே கடன் போச்சு. இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு 2 இடம், 2 இடம் வாங்கி ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. எப்படி வந்தது, எப்படி ஆச்சு என்னை கேட்காத, அது இயேசுநாதர்கிட்ட கேளு. இயேசுநாதருடைய அற்புதம். ஹல்லேலூயா.
அற்புதம். என்னது? ஆமா, எப்படின்னு சொல்லாத நீ. எப்படின்னு பதிலாய் இப்படி சொல்லு, அதான் அற்புதம். என்னது? ஆமா, ராஜாவை கூப்பிடு, அவர் வந்தாலே உன் வாழ்க்கை மாறும், உன் வசதி மாறும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே வாருங்கள், நான் உங்களுக்கு உனக்கு சேலஞ்சு பண்ணி நான் எழுதி கொடுக்குறேன். நீ ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு மனசில் இடம் கொடுத்து ஆண்டவர் பிடிச்சிக்கோ. இந்த ஒரே வருஷம் அடுத்த மே மாதம் 26க்குள்ள பல மாற்றத்தை நீ பார்ப்ப, பல மாற்றத்தை பார்ப்ப. இது கடையில் சர்ச்சுக்கு வந்தனர், அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக செய். உன் வாழ்க்கையில் 50 வயசாக இருக்கலாம், 60 வயசாக இருக்கலாம், இதோட தரித்திரம், வறுமை, போராட்டம், கண்ணீரெல்லாம் ஸ்டாப் ஆகும். உன் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் இன்னும் உன்னை விட பயங்கரமாக அனுபவிப்பாங்க இயேசுக்கிட்ட. ஹல்லேலூயா. யாரும் உனக்கு தரவானா, அந்த இயேசுநாதரே தொடங்கும். அப்படியே ஊற்று மண்ணை தோண்டினா என்ன வருது? தண்ணி வருது இல்லை? எங்க இருந்து வந்துன்னு கேட்குற சொல்லு. மண்ணை தோன்ற என்ன வருது உள்ளேருந்து? ஐயோ எப்படி வருது, எங்க இருந்து வருது நான் கேட்குற. அந்த மாதிரி இயேசுநாதர் வந்தாலே ஊற்று எடுக்கும், ஊற்று எடுக்கும், சொரக்கும், ஆளு மாறுவ, நிலைமை மாறுவ. அவருக்கு இதயத்தில் இடம் கொடு, அவரை ஏற்றுக்கோ, மாறும். இயேசு கிறிஸ்து சகல மக்களையும் ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா.